அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று அமாவாசை, வைகாசி மாத கிருத்திகை. அதிசக்தி வாய்ந்த இந்த நாள்ல சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், கேட்டது கிடைக்கும். கோடியில் ஒரு நாளுங்க, தவற விடாதீங்க. இதுல என்ன மந்திரம் சொல்லணும், எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையோடு நம்மளுக்கு சோமவார அமாவாசையாக வருகிறது. இந்த நாள்லயே வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையும் இன்றைய நாள். மிக மிக அற்புதமான நாள்ல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய மந்திரத்தை மட்டும் சொன்னாலே போதும், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி ஒரு சந்தோஷமான, ஒரு மகிழ்ச்சிகரமான, ஒரு செல்வச் செழிப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். பொதுவாக நம்ம அமாவாசை அப்படின்னா குலதெய்வ வழிபாடு செய்வோம், முன்னோர்களை வழிபாடுகள் செய்வோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நாள்ல நம்மளுக்கு கிருத்திகை நட்சத்திரமும் வரக்கூடிய காரணத்தினால முருகப்பெருமானையும் வழிபாடு செய்து முருகப்பெருமானுக்குரிய இந்த மந்திரத்தை சொல்லி நாம வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பொதுவாக அமாவாசையும் கிருத்திகையும் இணைந்து வருவது ரொம்ப அபூர்வம். கோடியில் ஒரு நாளாக வரக்கூடிய இந்த நாள்ல, அதாவது அப்பனையும் மவனையும் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். இந்த நாள்ல நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம் வாழ்க்கையில் நடக்காத விஷயங்களும் நடந்து தீரும். அதே மாதிரி தீர்க்கப்படாத நோய்களும் தீரும், கஷ்டங்களும் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பா இன்று மாலை நேரத்துல நாம இந்த வழிபாடுகளை செய்ய வேண்டும். அமாவாசை அப்படிங்கிறது இன்று மதியம் நம்மளுக்கு வந்து ஒரு பதினொன்னு முப்பது மணிக்கு மேலதான் ஆரம்பிக்குது இல்லைங்களா? அப்போ நாம மாலை நேரத்துல வழிபட்டோம் அப்படின்னா முருகன் வழிபாடோடு சேர்த்து அமாவாசை வழிபாடும் நம்ம சிறப்பான முறையில வழிபாடுகள் செய்யலாம். முதல்ல இந்த நாள்ல நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சுவாமி படங்களை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நல்ல மணமான நல்ல மங்களகரமாக நம்மளுடைய பூஜை அறையை வந்து நல்ல மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்கள் கிடைத்தால் ரொம்ப சந்தோஷம், ஏன்னா கிருத்திகை இல்லைங்களா, அதனால அதையும் வச்சுக்கோங்க. அடுத்தது அமாவாசை அப்படிங்கிறதுனால நம்மளுடைய குல தெய்வத்தை நாம வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அப்ப ரொம்ப எளிமையா நம்ம எப்படி செய்யலாம், ஒரு செம்பு இல்லைன்னா பித்தளையில இருக்கக்கூடிய ஒரு சின்ன சொம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. அதுல சுத்தமான நீரை நிரப்பிக்கோங்க. ஒரு எலும்புச்சம்பழம், ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ஏலக்காய், புனுகு, ஜவ்வாது இது மாதிரி வாசனை திரவிய பொடி இருந்தா அதை போட்டுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் போட்டுக்கோங்க. ஒரு கொத்து வேப்ப இலை இல்லைன்னா பூக்கள் வச்சு அதை ஒரு மணப்பலகையில வச்சிருங்க. இது வந்து உங்களுடைய குலதெய்வமாக பாவித்து இதை நீங்க வழிபாடு செய்ய வேண்டும்.
அப்படி செய்து வைத்த பிறகு தீபங்கள் நீங்க எப்பொழுதும் ஏற்றக்கூடிய காமாட்சி தீபம் ஏற்றினாலும் இன்றைய நாள்ல கிருத்திகை அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானுக்கு ஆறு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா முருகப்பெருமான் உங்களுக்கு பரிபூரணமான அருளை கொடுப்பார். அப்ப ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு கூட நீங்க எடுத்துக்கோங்க. செம்பு இல்லைன்னா பித்தளை இது மாதிரி இருக்கக்கூடிய தட்டா எடுத்துக்கோங்க. எவர் சில்வரை தவிர்த்துடுங்க. இப்ப இந்த வாழை தட்டெல்லாம் வந்துருச்சு இல்லைங்களா, வாழை அந்த இலையில வந்துருச்சு. இப்ப அந்த மாதிரி வாழை மரத்தட்டு இருந்தது அப்படின்னா அதுல கூட நீங்க இந்த ஆறு அகல் விளக்கை வச்சு நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை முருகப்பெருமானுக்காக ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு நீங்க காமாட்சி தீபம் ஏத்தின பிறகு அதுவும் ஏற்ற வேண்டும், இது இந்த தீபத்தையும் நீங்க ஏற்ற வேண்டும். ஏத்தி வச்சுட்டு நல்ல தீப தூபம் அப்படியே வீடு முழுவதும் அப்படியே தூபம் போடுங்க. எல்லா பக்கமும் மூளை முடுக்கு இண்டு இடுக்கெல்லாம் தூபம் போட்டுட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரத்தை நீங்க இருபத்தி ஏழு முறை சொல்லலாம், இல்லைன்னா நூற்றி எட்டு முறை நீங்க சொல்லலாம், உங்களுடைய விருப்பம். முருகப்பெருமானினுடைய அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை வாழ்க்கையில ஒரு முறையாவது யார் ஒருவர் உச்சரித்து முருகப்பெருமானை முறைப்படி வழிபாடு செய்கிறார்களோ சகல விதமான செல்வங்களும் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது முருகன் வாக்கு. கண்டிப்பா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் நான் ஒரு முறை உங்களுக்காக சொல்லி காட்டுறேன். ஓம் சரவண பவாய் நமக ஞான சக்திதரா ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனாக்காண்ட கார்த்திகேயா நமஸ்துதே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை இல்லைன்னா நூத்தி எட்டு முறை உச்சரித்த பிறகு முருகப்பெருமானையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் சிவபெருமானையும் நாம மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்து தூப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இன்று மாலை நேரத்துல இப்படி வழிபாடு செய்யும் பொழுது நம்ம அமாவாசை வழிபாடு செய்த பலன் கிடைக்கும், குலதெய்வ வழிபாடு செய்த பலனும் கிடைக்கும். திங்கட்கிழமையில அமாவாசை வருவதனால சிவபெருமானை வழிபட்ட பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரமும் வரக்கூடிய காரணத்தினால முருகப்பெருமானினுடைய அருளும் கிடைக்கும். இப்ப ஒரு வழிபாடு செய்தால் ஒரு தெய்வத்தினுடைய அனுகிரகத்தோடு இத்தனை தெய்வங்களினுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அப்ப கோடியில் ஒரு நாள் அப்படிங்கிறது நான் சொன்னது சரிதானுங்களா? இப்போ இப்படி அரிதாக சேர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல நாம முறைப்படி அந்தந்த தெய்வங்களுக்குரிய இந்த நட்சத்திரம், திதி இதெல்லாம் நம்ம பார்த்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளை யாருமே ஒண்ணுமே செய்ய முடியாது. பழமொழியே இருக்குது, திதியை பிடித்து வழிபாடு செய்பவனை எந்த விதியாலும் வெல்ல முடியாது அப்படின்னு.
அவருக்கு அந்த திதி அந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்குமாம். அப்ப கண்டிப்பா இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று அமாவாசையும் சேர்ந்து வருகிறது. அதுவும் திங்கட்கிழமையோடு வருவது கூடுதல் சிறப்பு. கண்டிப்பா இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாள் இனி நம்மளுக்கு கிடைக்குமாங்கிறது சந்தேகம். கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நாம சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மாலை நேரத்துல இப்படி வழிபாடு செய்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. அம்மா நாங்க வீட்டுல இல்ல, வெளியில இருக்கிறோம், நாங்க வந்து கொஞ்சம் வெளியில வந்திருக்கிறோம், டூர் வந்திருக்கிறோம், வெளியில இருக்கிறோமே, எங்களால வழிபாடெல்லாம் செய்ய முடியாது. பரவாயில்ல, பக்கத்துல ஏதாவது முருகன் ஆலயம் இருக்குது, சிவ ஆலயங்கள் இருக்குதுன்னு அங்க சென்று கூட நீங்க வழிபாடுகள் செய்து விட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். நாங்க கோவிலுக்கும் போகிறதுக்கு கிடையாது, பக்கத்துல எதுவும் கோவில் கிடையாது அப்படிங்கிறவங்க மாலை நேரத்துல மனதார முருகப்பெருமானையும் சிவனையும் உங்க குலதெய்வத்தையும் நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணி கொண்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு விஷயம் நடக்கும். எப்பவுமே நான் சொல்வது ஒண்ணுதான், என்ன எனக்கு எங்கிட்ட சந்தேகம் கேட்கறவங்க கிட்ட கூட நான் அதை தான் சொல்வேன். நீங்க எந்த ஒரு வழிபாடோ மந்திரங்களோ பரிகாரங்களோ நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில இது நடக்கும், நம்ம கேட்டதை கடவுள் கண்டிப்பா கொடுப்பாரு அப்படின்னு நீங்க நம்பிக்கையோட மனமுகந்து அவரை வந்து வழிபாடு செய்யணும். முருகா அப்படின்னு கூப்பிட்டா உருகாத மனமும் உருகும் இல்லைங்களா? அப்ப அப்பேற்பட்ட அந்த கந்தனை நாம நினைத்து கண்ணீர் வடித்து நாம வழிபாடு செஞ்சோம்னா கண்டிப்பா கந்தன் நம் வாழ்க்கையில் பலவிதமான அற்புதங்களை நிகழ்த்துவார். அதனால எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இன்றைய நாள் முருகனுக்குரிய இந்த அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வசந்தம் மட்டுமே கிடைக்கும். முருகப்பெருமானின் அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.